நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் ஐயப்ப பக்தர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் சபரிமலைக்கு செல்வதற்காக மாலை அணிவித்துக் கொண்டனர். ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீ நித்யேஸ்வர ஆலயத்தில் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி சபரிமலைக்கு மாலை அணிவது வழக்கம். இன்று அதிகாலை நான்கு மணி முதல் அப்பகுதிகளில் சபரிமலைக்கு ஐயப்ப பக்தர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் சபரிமலைக்கு செல்வதற்கு மாலை அணிவித்து சென்றனர். இந்த வருடம் கணிசமான அளவில் கன்னிசாமிகள் இவ்வருடம் புதிதாக மாலை அணிந்து சென்றது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீமுஷ்ணம் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் குருசாமிகள் அனைத்து ஐயப்ப பக்தர்களும் மாலை அணிவித்தார். இவ்விழாவில் ஸ்ரீமுஷ்ணம் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து அதிகாலையிலேயே பொதுமக்கள் திரண்டு வந்து கலந்து கொண்டு சிறப்பு வாய்ந்ததாகும். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.